அன்பிற்கினியவர்களே, ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யும். அதுக்கு எதிராக ஏதாவது திருக்குறள் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். ஏன்னா காலம் கருதி செய்தால் சரி, இதுவும் காலம் கருதிதால் தான். இந்த இடத்துல நம்ம நாவே அருள் படைப்புகளும் பார்வைகளும் என்கிற ஒரு கருத்தரங்கத்தை, இது கருத்தரங்கம் என்று சொல்வேன், ஒரு கருத்தரங்கத்தை ஒரு அகடமிக்கலா ஒரு யூனிவர்சிட்டி பண்ணக்கூடிய வேலையை இந்த சிகரம் செந்தில்நாதனுடைய சிகரம் அறக்கட்டளை செய்திருக்கிறது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா நாவே அருள் எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக நண்பர். அவருக்கு நண்பர்கள் யார் யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு இந்த கூட்டத்தில் தான் இவரெல்லாம் இவர்களுடைய நண்பர்களா என்று ஒரு பெரிய வியப்பு மேலிருக்கிறது. ஏன்னா அவருடைய பிரதியிலிருந்து பல்வேறு விஷயங்களை நான் பார்த்திருக்கிறேன். பிரதி தான் அவருடைய பாஸ்போர்ட், அந்த பாஸ்போர்ட்டை நான் பார்த்துட்டேன். ஆனால் அவருடைய இத்தனை நண்பர்களை எனக்கு எனக்கு பெரிய வியப்புக்குரிய விஷயம் என்னன்னா, நம்ம அந்த டாக்டர் அவ்வை அருள் அவர்கள் கூட அவர் கூட சகமானவர், ஒரு சாலை மாணாக்கர்கள். நம்ம முதல்வர் இந்த ஆண்டவர் கூட அவருடைய ஒரு சாலை மாணாக்கர். அப்புறம் இங்க வந்திருக்க எல்லாருமே பார்த்தா ஒரு ஒருத்தரும் அவரோட வந்து இணைந்து இயங்கியவர்கள். ஆனா நாவை அருள் என்கிற ஒரு கவிஞனுடைய அந்த கவிதைகளை பற்றியெல்லாம் நிறைய பேசணும்னு ரொம்ப ஆசை இருந்தாலும் கூட நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நேரமா இல்லை. அதுக்கு சிறிய உதாரணம் நம்மளுடைய சந்தியா நடராஜன் சார். இப்ப இதுல பேசும்போது தான், இந்திரனை பத்தி பேசும்போது தான் எனக்கு ரொம்ப ஒரு தயக்கமா இருக்கு, இவங்க சீக்கிரம் முடிச்சிட மாட்டாங்களா, சீக்கிரம் முடிச்சு. ஏன்னா இது அருளுக்கான ஒரு விழா. அந்த விழாவுல அந்த வரிசையில கூட உட்கார மாட்டேங்கிறாரு அருள். அவர் ஓடிக்கிட்டே இருக்காரு, அவர் செயல்பட்டுக்கிட்டே இருக்காரு. இப்ப அருள் கிட்ட எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவருடைய கவிதைகளை நான் தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறேன். என்னை காட்டிலும் வண்ணதாசனும் அவரும் ஒரு சாலை மாணாக்கர்கள் போல ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்தவர்கள், ஒரே கட்டடத்தில் இருந்தவர்கள். அடிக்கடி போய் வண்ணதாசனும் அவரும் பேசி வண்ணதாசனால் தீட்சை பெற்றவர் அருள். ஆனா அதை விட பெரிய அவரை வளர்த்து எடுத்தது அந்த வண்ணதாசனை விட ஒரு பெரிய சக்தி ஒண்ணு இருக்கு. அதுதான் ஆஹ் தாமு ஏசா. தாமு ஏசா இல்லைன்னா அருள் இல்லைன்னு சொல்லாங்க. இந்த விழா வந்து நம்ம செந்தில்நாதனை இந்த இடத்துல நான் ரொம்ப புகழறேன். எப்படின்னா, தாமு ஏசால முதல் பரிசு வாங்கியிருக்கீங்களா அவரால்? செந்தில்நாதன் தான் ஒரு பரிசு கொடுக்கிறாரு. ஆஹ் தாமு ஏசால் நடத்தினதுல
நான் ஒரு
ஆ வெங்கடேசன், சு வெங்கடேசன் எம்பி இருக்கார் இல்லைங்களா? இன்னைக்கு ஒரு மா ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளர். அவருடைய நாவலை எல்லோரும் தொடர்ந்து படிக்கிறாங்க. அந்த வெங்கடேசன் வந்து ஒரு சிறுகதைக்கு ஒரு பரிசு வாங்குகிறார். நாவை அருள் கவிதைக்கு, மரபு கவிதைக்கு வாங்குகிறார். இப்ப மரபு கவிதை புது கவிதைன்னா இன்னும் புறநானூறு அகநானூறுன்னு பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. புறநானூறு அகநானூறு எல்லாம் வந்து எதிரும் புதிருமா யாரும் வைக்கல. ஆனா மரபு கவிதையும் புது கவிதையும் ஏன் எதிரும் புதிருமா வச்சாங்க? இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு தோணுது. ஏன்னா புது கவிதை மரபு கவிதை, மரபு கவிதைன்னு நானும் ஒரு பதினேழு ஆண்டுகள் மரபு கவிதை எழுதிட்டு இருந்தவன். ஞானம்பாடி என்ற பெயரில் நம்மளுடைய ஆண்டவருடைய தந்தையார் ஆஹ் வாமுசே இருக்கிறார் இல்லையா, அவர் பெருங்கவிக்கோ, அவரால் நாங்கள் எல்லாம் வளர்க்கப்பட்டவர்கள். சரி, அந்த பக்கம் கொஞ்சம் பார்த்தா டாக்டர் அவை அருள், அவருடைய தந்தையை பார்த்து பார்த்து அவருடைய ஒவ்வொரு சிரிப்பையும் ஒரு ஒரு பச்சையப்பன் கல்லூரியில மாணவனாக இருந்த காலத்திலிருந்து அவருடைய பேச்சை கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள். இதெல்லாம் கேட்டவங்கிட்ட வந்து மரபு புதுசுன்னு பேசும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மரபுன்னா பெருசா என்னங்க, ஓசை அழகு தானே, ஓசை அழகு தானே. ஓசை அழகை பத்தி ஒரு சின்னதா சுருக்கமா ஒரு சொல்ல, ஏன் ஓசை அழகை நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம், ஆசையோடு அந்த ஓசை அழகில் ஈடுபடுவது காரணம் என்ன அப்படின்னா, அம்மாவனுடைய வயிற்றுல ஒரு குழந்தை கருவாக அந்த திரவ பொய்கைக்குள் இருக்கிற போது அந்த குழந்தைக்கு வெளி உலகத்தோடு ஏற்படுகிற முதல் தொடர்பு செவிப்புலன் தொடர்பு தான். முதல் முதல் தாயினுடைய அந்த லப் டப் என்ற ஓசையை அந்த குழந்தை கேட்கிறது. அப்போதான் அது வெளி உலகத்துல ஒண்ணு அது தொடர்பு ஏற்படுது. அப்புறம் அந்த குழந்தை அந்த கருவை விட்டு வெளியே வந்துடுது, கருப்பையிலிருந்து வந்த உடனே குழந்தை அழுது. ஏன் அழுது தெரியுங்களா? அந்த லப் டப்ன்ற ஓசை கேட்கல அவங்களுக்கு. அப்ப அது ரொம்ப தனிமையா உணருது. ஐயோ, நம்ம பாதுகாப்பா லப் டப்னு ஒரு ஓசை இருந்தது, அது எங்கடா காணோம் அப்படின்னு அது அப்படியே தடுமாறுது. அப்படி தடுமாறும் போது நம்ம என்ன செய்யறோம், குழந்தை அழும்போது அதை எடுத்து தோல்ல தூக்கி போட்டு தட்டுறோம். தட்டுற ஓசையை கேட்ட உடனே குழந்தை அடங்கிடுது. ஏங்க? இருதய துடிப்பினுடைய ஓசை, அந்த ஓசையே இந்த குழந்தை கேட்கிறது. அப்ப லப் டப்புன்னு தட்டுறவங்க கூட நீங்க பார்த்துருக்கலாம், அது இடது கை பழக்கம் இருக்கிறவராக இருந்தாலும் வலது கை பழக்கம் இருந்தால் குழந்தையை இடது தோளில் தான் போட்டு தட்டுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். எனவே இந்த ஓசையோடு இருக்கிற தொடர்பு என்பது மனிதனுக்கு கர்ப்பப்பையிலிருந்து வந்த ஒரு தொடர்பு. இந்த ஓசை இருக்கக்கூடாது கவிதைகள் என்று சொல்கிறவன் என்ன சொல்லுது அதை பத்தி? They are antibiological நான் சொல்றேன்.
ஒரு ஓசை அழகு எப்படி இருக்கக்கூடாது, ஓசை அழகு இருந்தால் அது கவிதை அல்ல. அடாபடா என்று எழுதுவதெல்லாம் கவிதையா? பாரதிதாசனுடைய கவிதை இருக்கு. இன்னொன்னு, பிழையற்ற தமிழை எழுதுவது ஏதோ பிழை போல ஆயிடுச்சு இன்னைக்கு. பிழையற்று எழுதுவே என்ன இந்த ஆள் இப்படி ஒண்ணு இது எழுதுறான். இப்போ இவர் தமிழ் வளர்ச்சித்துறை டைரக்டர் சொன்னார், இப்ப எப்படி குழந்தைகளை எல்லாம் வந்து பிழைய பிழை பிழையற்ற ஒரு தமிழை எழுதுவதற்கு பயிற்றுவதற்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு வேலை எடுக்கிறது. ஆனால் மிக சர்வசாதாரணமாக ஒரு பிரபலமான மனிதர்கள் அவர்களுடைய இயக்கங்களுக்கெல்லாம் ரொம்ப பிழைமிகுந்த பெயர்களை வைத்து விடுகிறார்கள். அது ஏன் வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழர்கள் அதனை பொறுத்து கொள்வார்கள். ஒற்றுப்பிழைகள் தேவையில்லை. ஒற்றுப்பிழையை தமிழர்கள் மறந்து விட்டார்கள். இவன் என்ன பேச ஒற்றுப்பிழையை நம்ம திருத்துறது, நான் ஒற்று இல்லாம தான் வைப்பேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை மிழைகிற ஒரு பிழை மலிந்த தமிழை பேசுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிற தமிழ் சமூகத்தில் பாரதிதாசன் சொல்றாரு, தமிழ பெண்ணே தமிழ பெண்ணே தமிழை ஏன் படித்தாய்? தமிழ் படித்தேன், அதை உண்ணத்தான் தமிழ் படித்தேன் நான். அப்போ தமிழ்ன்ற மொழி ஏதோ நம்ம வந்து ஒரு பீடத்தில் ஏற்றி பண்ற விஷயம் இல்லை. அது வந்து எல்லாரும் குப்பன் சுப்பன் வாய்மொழி வழக்குல இருந்தவன், ஏர் ஓட்டினவன், எல்லாரும் பேசி பேசி ஒரு சிற்பத்தை எல்லாரும் போட்டு வெளி ஒளி கொண்டு செதுக்கி இருக்கான். யாரு படிச்சவன் படிக்காதவன்லாம் செதுக்கி இருக்கான். வாய்மொழி மரபு கொடுத்த தமிழ் செல்வம் மிக அதிகம். நம்மளுடைய சங்க இலக்கியங்களுடைய அடிப்படையா உள்ள ஒரு ஆதாரபூர்வமான சுருதி ஒண்ணு இருக்கு. அந்த ஆதாரபூர்வமான சுருதி எதிலிருந்து வருகிறது என்றால் இதுல இருந்து தான் வருது. அப்போ கவிஞர் நாவை அருள் ஒரு திண்டிவனத்திலே ஒரு கிராமத்திலிருந்து பிறந்து வருகிற ஒருவர் செய்யாறிலே படிக்கிறார். அவர் வந்து எங்களுக்கு தெரியாது, அவர் வந்து ஒரு எம்ஏ எம்காம் படிச்சிருக்கிறாரு, எம்ஏ தமிழ் படிச்சிருக்கிறாரு. எதை விட கொடுமை, ஹிந்தி நல்லா பேசக்கூடிய ஹிந்தியில பட்டம் வாங்கியிருக்காரு. அதே சமயத்தை தொல்காப்பியம் படிச்சிருக்காரு, இரண்டு பெரிய ஆகிருதிகளோட. இதோடு கூட தினந்தோறும் மாபெரும் விமர்சகராக நம்மிடையே நடந்து வருகிற இந்த சந்தியா நடராஜனோடு தினந்தோறும் வாக்கிங் போறார். இப்போ அத்தகைய ஒரு கவிஞர் தன்னுடைய கவிதைகளை நான் வந்து முதல்ல அப்பத்துல இருந்து காட்டினே வராரு என்கிட்ட. ஒரு காலேஜ் இதுல நான் இந்தியன் வங்கியில வேலை செய்த போது பக்கத்துல அவருடைய பாரதிய ஸ்டேட் வங்கி, அங்கிருந்து வந்தவர் ஒரு கவிதையை எடுத்து வந்து காண்பிச்சாரு. காண்பிச்ச உடனே அதை பார்த்துட்டு நான் சொன்னேன், என்னப்பா இது அப்படின்னா, இல்லைங்க இதுதான் மோஃபா விருது வாங்கினேன் இது. அட மோஃபாலாம் கூட அவன் பொற்கிழி தான் வாங்கியிருக்கான், நீ வந்து மோஃபா வாங்கியிருக்கியப்பா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மோஃபா வாங்கும் கவிஞர், விருது வாங்கிய கவிஞர்னு அவர் எல்லாருக்கும் விருது ரொம்ப ஒரு கிண்டல் அடிப்பேன். ஆனால் அவருடைய வளர்ச்சியை நான் பார்த்துக்கிட்டே வரும்போது அது வந்து படுபயங்கரமான வளர்ச்சியில இருக்கு. அவர் வந்து எல்லா புத்தகத்தையும் தேடி படிச்சிருக்காருங்க. படிப்பு தான் அவருடைய வாசிப்பு தான் அவரை எல்லாத்தையுமே கொண்டு வந்து இருக்குது. எல்லா புத்தகங்களையும் தேடி படித்திருக்கிறார், எல்லாரை பற்றியும் கருத்து வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் தாமுயேசானுடைய எல்லா கூட்டங்களுக்கும் போகிறார், என்னையும் அழைத்து போகிறார். அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளவு ஒன்றும் விருப்பமானதாக இல்லை பல்வேறு இடங்களில். ஆனால் அவர் அதை எல்லாத்தையும் விருப்பத்தோடு செய்கிறார். என்னன்னா, அவரை பார்க்கும்போது நான் ரொம்ப அதிக நேரம் பேசக்கூடாது, ஆனா அவரை பத்தி எப்படி இவ்வளவு பெரிய ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு சிறப்புரை என்று போட்டதனால் ஒரு கடமை இருக்கிறது. அதற்காக அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு படிமம் தான் தோணும். அது என்ன படிமம்னா, ஒரு பாழடைந்த ஒரு கோயிலில் ஒரு சின்ன ஒரு அரச மரம் துளிர் ஒண்ணு துளிர்த்து அப்படியே வரும். இந்த பாழடைஞ்ச கோயில்ல இந்த மரம் வந்து துளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அந்த மரம் அந்த இடத்துல இருந்து விட்டு ஓடி போயிடலங்க. நம்மெல்லாம் வந்து ஏதோ ஒண்ணு நடந்த உடனே நாடு விட்டு நாடு போயிடுறோம். ஆனா அந்த மரம் அந்த இடத்துல பிடிவாதவன் நின்று போராடி வளருது. அப்ப அந்த மரத்தை பார்க்கும்போது அதனுடைய அந்த நம்பிக்கை இருக்கிறது இல்ல, எல்லாமே மாறிடும், எல்லாமே சரியாயிடும், நம்மளும் ஒரு அரச மரமாக மாறிவிடுவோம் என்ற நம்பிக்கையில அது ஊடாடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தண்ணி கூட இல்லை, காற்றிலிருந்து அந்த த தண்ணி எடுத்துக்குது. நான் அருளை எடுத்தாக்கா அருளோட நான் வந்து நெருங்கி பழகணுவன் என்ற வகையில் அருளனுடைய உள்ள இருக்கிற ஒரு மனிதன் இருக்கிறான்ல, அந்த உள்ள இருக்கிற அந்த மனிதன் மிக மிக ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு பர்சன். எல்லாம் சரியாகி விடும்னு நம்புறவன் இல்லை அவன். எது நடந்ததோ அது சரியாக நடந்தது இதெல்லாம் சொல்றாங்களே, அதை போல இல்லை அவரு. என்ன இதெல்லாம் எது நடந்ததோ சரியாக நடந்தது எல்லாம் சொல்லிட்டு கடைசியில அந்த புத்தகம் வந்து பகவத்கீதை என்ன சொல்லி கொடுக்குதுன்னு சொன்னா, கசின்ஸ் எல்லாம் போய் கொலை பண்றான்னு. அவன்லாம் சகோதரன்னு சொல்லி அவன் தயங்கி நிக்கிறான் அர்ஜுனன். ஐயய்ய நீங்க கவலைப்படாது, எல்லாரும் கொலை பண்ணிட்டு என்கிட்ட எடுத்து வந்து எல்லாத்தையும் சரண்டர் கொடுத்துருந்து. என்னடா சரண்டர் பண்ண சொல்லுதுன்னு. அதுக்கும் இங்க இருக்கிற ஒரு பெரிய பெரிய ஆஹ் பணக்காரர்கள் அல்லது பெரும் முதலைகள்லாம் வந்து அடியாட்களை வைத்து கொலை பண்ணிட்டு நான் பாத்துக்கிறேன் நீ வாப்பான்ல, அதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை.
ஆனா அந்த தத்துவத்தை வைத்து அதில் கொடுக்கிற நம்பிக்கை இல்லை. நாவே அருள் என்கிற ஒரு மனிதருக்குள் இருக்கிற நம்பிக்கை எல்லாவற்றையும் நாம் மாற்றிவிட முடியும். ஒரு சமதர்ம சமுதாயம் மலரும், வானத்தில் நீதியும் நேர்மையும் அன்பும் அழகுற எழுதப்படும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினால் அவர் பேனாவை எடுத்து எழுதுறார். அப்பெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய தயக்கம் என்ன வருதுன்னா, இது எங்க கவிதை இல்லைன்னு சொல்லுவாங்களோ, இது எங்க இலக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்களோ அப்படின்றது. இந்த தயக்கத்தை யார் உருவாக்கியது? அதுதான் இங்க முக்கியம். இந்த தமிழ் இலக்கிய உலகம் அத்தகைய தயக்கத்தை எல்லோருக்கும் உருவாக்கி இருக்கிறது. படிக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் எல்லாம் படிக்க வந்த போது அவர்கள் எழுதுகிற ஒவ்வொரு எழுத்தையும் இதெல்லாம் இலக்கியத்துல வராதுங்க, ஓசையோட இருந்த இலக்கியம் கிடையாதுங்க, ஓசையோட இருந்த இலக்கியம் கிடையாதுங்க. ஐயா நோ நோ, அது அரசியல் இல்லை. நீங்க அடா புடான்னு அவன் மேல கொலைவாளினே எடடா கொடியோர் செயல், இது ஸ்டேட்மெண்ட்டுங்க. கொலைவாளினே எடடா கொடியோர் செயல் அறவேனா பாரதிதாசனுடைய கவிதை நீர்த்து போயிடுச்சுங்க. கடவுளே, ஏதோ ஒண்ணுதான் நீர்த்து போவோம், இது கூடமா நீர்த்து போவோம். பாரதிதாசனுடைய கவிதை, பாரதிதாசன் வந்து பாரதிக்கு சமதியான ஒருவன். பாரதியே அறிந்திலதேல் புவி மேல் குற்றம்னு இந்த வெளிநாட்டுல இருக்கிற ஒரு பேர குழந்தை கேக்குது, why he called himself as a Bharati Dasan? He himself is such a great poet. Why he should call himself as a Dasan? He is uh, no goodன்னு சொல்லுது ஒரு குழந்தை. என்ன கேள்வி கேட்குது. அப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இந்த சின்ன குழந்தைக்கு இருக்க கேள்வி. அவன் பாரதிதாசன் அவ்வளவு பெரிய ஆகுருதி. அவன் வந்து பாலின் அணுத்தொறும் இருளேன்னு ஒரு கவிதை எழுதுறாங்க. ஆடி ஓடி போரிட்டும் அருந்துதல் அருந்தியும் பின் வாடியே இருக்கும் என்ற உயிர்கூட்டத்தை ஓடியே மணிநீல சிறகளாவி ஓடிய அணைப்பா இருளே அப்படின்னு சொல்ற இடத்துல சொல்றான். இருளே உன் சீர் ஓவியர் அறிந்திருப்பர், மூக்கின் இருபுறம் உறைவாய், பாலின் அணுத்தொறும் பறந்திருப்பாய்ன்றாங்க. அங்கதான் கவிஞன் அவன். பாலின் அணுத்தொறும் எப்படியா பால்ல போய் எப்படியா இருட்டி இருக்கும் அப்படின்னா, பால்ல நீங்க சுண்டை காய்ச்சின பால்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க சின்ன சின்ன முட்டை முட்டை முட்டையா இருக்கும். அப்படியே பபுள்லாம் அப்படியே முட்டையா பால்ல அந்த ஏடுல இருக்கும். அது உள்ள ஒவ்வொன்றுக்கும் ஷேடு இருக்கும் அந்த ஒவ்வொரு இதுக்கும். அப்போ சொல்றான், பாலின் அணுத்தொறும் பறந்திருப்பாய் அப்படின்னு இருட்டை பத்தி உன் சீர் ஓவியர் அறிந்திருப்பார். அப்போ ஓவியத்தை பத்தி பாரதிதாசனுக்கு தெரிஞ்சுக்கு. இப்படிப்பட்ட ஒரு மகாகவியை கவிஞன் அல்ல என்று சொல்லுவதற்கு எது வந்தது அப்படின்னா, ஏதோ ஒரு இலக்கியம் என்ற பெயரால் ஒரு மாபெரும் சதி திட்டம் இங்க நடந்திருக்கிறது.
நவீனத்துவம் என்ற பெயரால் வேதாந்த விசாரங்கள் நம் தலையின் மீது கட்டப்பட்டிருக்கின்றன. திராவிட சிந்தனையை அரசியல் களத்தில் எதிர்கொள்ள முடியாதவர்கள் அதை இலக்கிய தளத்தில் நவீன கவிதை என்ற பெயரால் எதிர்கொண்டார்கள். ஏன் அப்படின்னா நவீன கவிதை என்ற பெயரால் இவர்களெல்லாம் என்ன செய்தாங்க அப்படின்னா, அவங்களோட பேக்ரவுண்ட்லாம் நம்ம போவேணாம், அவங்கெல்லாம் இந்த சங்கத்துல எல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் அதெல்லாம் தேடினா இன்னும் மோசமா போயிடும். ஆனால் அவளுடைய உள்நோக்கங்கள் ரொம்ப மோசமா இருந்திருக்கு. அப்போ வந்து திராவிட சிந்தனை ஒரு முற்போக்கு சிந்தனை வந்தாலே அது கவிதையின் தரமை ஆஹ் இல்லைன்றத நான் உலகம் ஃபுல்லா பல இடங்கள்ல போயிருக்கேன், கவிஞர்களோட வாழ்ந்திருக்கேன், மூணு மாசம்லாம் நாலு மாசம்லாம் தங்கி வாழ்ந்திருக்கேன். எந்த நாட்டிலும் அரசியலை பேசினால் சமூகத்தை பேசினால் அது கவிதையின் தரத்தை இழந்து விடும் என்று எந்த நாட்டிலும் நம்பப்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்பப்படுகிறது. அந்த தமிழ்நாட்டினுடைய அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் இத்தகைய ஒரு உன்னதமான கவிஞனை கவிஞனாக இருப்பானோ என்று சந்தேகப்பட வைக்கிறது. அவனுக்கே அந்த சந்தேகத்தை வர வைக்கிறது. இப்போ அருள் கிட்ட இருந்து நான் அவர் என்னை ஆசான் ஆசான்னு சொல்றாரு. உண்மையில அவர் தான் என்னுடைய பெரிய ஆசான். ஏன்னா இவ்வளவு சலிப்பூட்டும் அளவுக்கு சல்லைப்படுத்தும் இந்த வாழ்க்கையில் இன்னும் எல்லாமே நல்லது நடந்துடும், ஜாதியெல்லாம் ஒழிஞ்சிரும், நாடெல்லாம் அப்படியே முன்னேறிடும், நீதி வந்துடும், எல்லாமே எல்லாருக்கும் நேர்மை வழங்கப்படும்னு நம்பிக்கிட்டு இருக்கான்ல ஒருத்தன், அவன் தான் என்னுடைய ஆசான். எனவே இந்த கவிதைன்றது வரும்போது கவித்துவத்தை திரும்பி திரும்பி அதை அவருடைய பெரிய பிடிச்ச விஷயம் என்னன்னாங்க, கவிதையை கவிதையாக்குவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு தேடலோடையே இருந்திருக்கு. அதனால்தான் அவர் கவிதையை பார்த்தீங்கன்னா அந்த மேகங்கள் உருமாறிக்கொண்டே போவது போல அவருடைய பழைய கவிதைகள்ல இருந்து எடுத்து பார்த்தா எல்லாமே மாறிக்கிட்டே வரும். இப்ப எழுதிக்கிருக்கிற இந்த கிராம்சி புரண்டு படிக்கிறான்ற கவிதையை எடுத்தாக்க ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காரு. ஆனால் அந்த கவிதைகளை எடுத்து பேசுவதற்கோ அதை சிலாகித்து பேசுவதற்கோ எல்லோரும் கூசுகிறார்கள். அந்த இடத்துல தாமுயசா வராங்க. தாமுயசால எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, தாமுயசாவிலிருந்து ஒரு மாபெரும் ஒரு எழுத்தாளன், ஒரு புனைகதையாளன், ஒரு ஆஹ் பிரபலமான கவிஞர் வந்து விட்டார். நம்மளுடைய ஆஹ் இவர் உங்களோட பரிசு வந்தாரு, சு வெங்கடேசன். ஒரு எல்லாருடையும் பரவலா இன்னைக்கு கல்கி மாதிரி அதை படிக்கிறாங்க. ஆனால் ஒரு கவிஞர் யாராவது வந்திருக்காரா தெரியலையே. அந்த கவிஞர் தாமுயேசாவுக்கு தாமுயேசா சென்ன ஒவ்வொரு செயலையும் உண்மையாக நம்பி அதையெல்லாம் வந்து ஒரு கவிதையா எழுதி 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 தன்னுடைய கவிதையை மாற்றிக்கொண்டே வந்திருக்கிறார்ல நாவை அருள். அவருடைய அந்த மாற்றம் தான் ரொம்ப உன்னதமான ஒரு விஷயம். கவிதையினுடைய ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா, இவர் சந்தியா நடராஜன் வந்து ஆஹ் அவர் சார் பேசும்போது நான் யோசிச்சோம், ஐயோ இன்னும் கூடுதலா பேசினா எங்க நம்மளை காலி பண்ணிட்டு வரோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா சந்தியா நடராஜன் போல ஒரு ஆட்கள் கூட இருந்து எல்லாரோடையுமே அருளுடைய பெரிய விஷயம் என்னன்னா, இங்க இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரை பத்தியும் நான் பேசுனேன்னா ரொம்ப நாள் பேசிடுவேணும்னு பயமா இருக்குது எனக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் இப்ப அழகிய சிங்கர் எடுத்தா அழகிய சிங்கரோட நாங்க எவ்வளவு காலத்தை கழிச்சிருக்கோம் எங்க ஆபீஸ் பக்கத்துல. அதே போல சந்தியா நடராஜன் கூட, அதே போல இங்க வந்திருக்க ஒவ்வொரு அமுதோன் அமுதோன்லாம் வந்து அந்த எழுத்து எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரு எழுத்திலேயே கவிதையை வடிப்பாரு கண்ணதாசன் பத்திரிகையில. அப்படியெல்லாம் பண்ண ஒரு மாபெரும் ஒரு சத்யஜித் ராய் வந்து ஒரு இங்கிலீஷ்ல ஒரு எழுத்தை உருவாக்குறாரு. அது பேர் வந்து ரே ரோமன். சத்யஜித் ரே உருவாக்கிய ரோமன் லெட்டர் ரே ரோமன்னு. அத மாதிரி அமுதோன் வந்து பல எழுத்துக்களை சுடர்னு எழுதுவாரு ஒரு டைட்டில். அந்த சுடர்ல அப்படியே சுடர் இருக்கும், எழுத்து இருக்கும். அதுவே ஒரு பெரிய கேலிகிராஃபி மாதிரி. அத்தகைய ஒரு மனிதனை நம்ம கவனிக்கவே இல்லை. அவர் இருக்கிறாரு. அதே போல இந்த பாரி கபிலன் ஒருத்தர், அவர் ஒரு கவிதை எழுதுறது நான் ஞாபகம் வருது. அப்படியே ஒரு கிழவி வந்து என்ன செய்யறாங்க, ஒரு மாட்டுக்கு பின்னாடியே போறாங்க. எதுக்கு போகுதுன்னா, அந்த கிழவி ரொம்ப வறுமையான கிழவி, அது எப்ப சாணி போடுமோ அது கீழே விழாம பிடிச்சிக்கிறதுக்காக போகுது. இத்தகைய ஒரு துயரப்படும் நிலையில் வாழ்கிறவர்களை எழுதுகிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறேன். ஜின்னா எடுத்தாக்க அவர் ஒரு இயக்கம், ஒரு ஒருத்தர் எடுத்தாக்க அவங்கவுங்களும் ஒரு இயக்கம். இவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த குறுகிய நேரத்தில், இந்த காலம் கெட்ட காலத்தில் நான் இதெல்லாம் பேச நேர்வது என்பது ஆஹ் அதுவும் வந்து என்னுடைய இதயத்திற்கு பக்கத்தில் இருக்கும் அருளை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா எனக்கு வந்து அது ஒரு மெட்டஃபர். அருளை பார்க்கும்போதெல்லாம் அது ஒரு மெட்டஃபர். ஒரு அப்படியே பச்சை இலை அப்படியே நிற்குது, அது போராடிக்கிட்டே இருக்குது. அது எதன் மூலமாக போராடுகிறேன் என்றால் தமிழ் மொழியின் மூலமாக. ஒரே ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு, கவிதையில் வைத்து விட்டு வந்த வாள் சும்மா இருப்பதில்லை, போருக்கு கிளம்பி விடுகிறது. அப்படி சொல்ற ஆளு முதல்ல வந்து ரொம்ப கோபமாலாம் எழுதியிருந்தாரு. இவர் இவ்வளோ கோவப்படுறாரு, இவருக்கு பிபி பி வந்துட போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலத்துல இப்பதான் அவர் எப்படி எழுதுறாருன்னா, எல்லாத்தையும் அந்த கோபம் போய் எல்லாத்தையும் நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். பகடி என்பது மிகப்பெரிய ஒரு கவிதையினுடைய ஒரு சாதனம், ஒரு போர் கருவிதான் பகடி அப்படின்ற லெவலுக்கு இன்னைக்கு வந்துட்டார். அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு கொட்டாவியும் மனிதர்களின் விசித்திர முகபாவங்களை ஓவியங்களாக தீட்டுகின்றன. அது இன்னைக்கு கொட்டாவி விடுற இந்த நேரத்துல சரியான விஷயம்.
அது எப்படி ஒரு எத்தனை விதமா அந்த முகம் மாறுது அப்படின்றத வச்சு அவர் கிண்டல் அடிக்கிறார். இப்ப எல்லாத்தையுமே ரொம்ப பகடியா எழுதுற ஒரு பாணி அவருக்கு வந்து இருக்கிறது. அந்த இந்த இடத்துல ஒரு அவருடைய லைனை படிக்கும்போது நம்ம சச்சிதானந்தன் மலையாள கவிதை ஞாபகம் வருது. அவர் சொல்றாரு, திக்குவாய் ஒரு ஊனம் அல்ல, அது ஒரு பேச்சு முறைன்னு சொல்றார் சச்சிதானந்தன். அப்போ அதுக்கு சமதியான வரிகளை நாவை அருள் எழுதுகிறார். எனவே சச்சிதானந்தை போன்ற ஒரு உன்னதமான கவிஞர்களுடைய வரிகளை எல்லாம் இவர் எழுத வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய கவிதையினுடைய ஒவ்வொருத்தையும் தனியாக எடுத்து பேசுவதற்கு நிறைய நேரம் இருக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நாம் வந்து எடுத்து பேசுவதற்கான நேர குறைவினால் நம்ம வந்து இதை ஓரளவுக்கு இதை வந்து ஒரு முடிவுக்கு வரலாம், நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் நாவை அருளுடைய கவிதையினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வர வர நாவை அருள் எளிமையை நோக்கி பயணப்பட்டு கொண்டு வருகிறார். கவிதையில ஒரு பீரியட்ல ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் படிமங்களை எல்லாம் அவர் சூஸ் பண்ணுவார். இப்ப ரொம்ப எளிமையான படிமங்களுக்கு அவர் வருவார். ஒரு கவிதை எளிமையை நோக்கி நகர்வதை போல உன்னதமான விஷயம் எதுவும் இல்லை. தமிழ் கவிதை என்பது ரொம்ப எளிமை. அற்றை திங்கள் அவ்விய நிலவில் எந்த உடையும் எம் குன்றும் பிறர் கொள்ளார். இற்றை திங் அந்த ராத்திரில அன்னைய ராத்து அந்த இரவுல ஒரு நிலவு இருந்தது, எங்க அப்பாவா இருந்தாரு. இந்த ராத்திரில நிலவு இருக்கு, எங்க அப்பா இல்லை, அவ்வளவுதான். அது எவ்வளவு பெரிய எளிமை. ஆனா அதுல இருக்கிற சோகம் ஒண்ணு இல்லை. அந்த நிலான்னு சொன்ன உடனே அது ஒரு எண்ணெய் ஊட்டிச்சொல். அது வந்து அது எண்ணெய் ஊட்டிச்சொல்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அது அது வந்து என்னன்னா, அந்த நிலவுன்னு சொன்ன உடனே நிலவை பற்றி நம்ம படிச்சது எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு வந்துடுது நமக்கு. நிலவுன்னு சொன்ன உடனே நிலாவை பத்தி நம்ம பாட்டி சொன்னது, அம்மா சொன்னது எல்லாமே அந்த நிலாவை பற்றி நினைவுகள் எல்லாம் வந்தோடனே நிலவுன்னு போட்டாலே போதும். அற்றை திங்கள் அவ்வை நிலவில் உடனே அவ்வளவு எளிமைக்கு போயிடுது இல்ல. அந்த எளிமையை நோக்கி நம்மளுடைய நாவை அருள் அவர் பயணப்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். முதலாவது அவரை பற்றி என்னுடைய பெரிய வருத்தம் ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நாவை அருள் வந்து எல்லாரும் வந்து ஒரு பெரிய அரசியல் செயல்பாட்டாளர் போலதான் நினைக்கிறாங்க. ஆனா அவர் ஒரு மாபெரும் கவிஞர். அது நம்ம கணக்குல எடுக்கணும். நம்ம சைதை ஜெயபல நண்பர்களா இருந்து கொண்டு இதெல்லாம் கவிதை இல்லப்பா, எனக்கு மூணு கவிதை தான் எடுத்தேன் நான் இதுல இருந்து அப்படின்லாம் சொன்னா கூட இன்னும் கவிதை எழுதுறான் இல்ல, அங்க அங்கதான் நிக்கிறாரு. எனவே இந்த கவிதையை பற்றிய விஷயங்களை தொடர்ந்து பரிசீலனை செய்து கொண்டிருக்கிற ஒரு பயிற்சி முயற்சியாகத்தான் என்னை பற்றிய ஒரு புத்தகத்தையும் எழுதினார். அதை மிக சிறப்பாக ஒரு நடராஜன் அவர்கள் சொன்னார். இந்த இடத்தில் இந்த ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில வார்த்தைகளை நிறைய வார்த்தைகளை சொல்லிட்டேன். இதை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த சிகரம் செந்தில்நாதன் இங்கே இல்லாததுதான் மனத்துக்கு மிக வேதனை அளிக்கிறது. நான் இப்போ வந்து செந்தில்நாதனுடைய உயரம், அப்படி எப்படி ஒரு இலக்கிய திசை காட்டியாக அவர் எப்போதும் அமைதியாக பணி செய்து வருகிறார் என்பதை இந்த கூட்டம் காட்டுகிறது. அமைதியாக இருக்கிற ஒரு அருளை கண்டுபிடித்து அவருக்கு ஒரு கூட்டம் கூட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார்ல, அங்கதான் சிகரம் செந்தில்நாதன் இலக்கியத்தின் திசை காட்டி என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.